நாளை கழிச்சு நாளை ஒரு ஆதாரம் வருது, நீ தேசிய தலைவரை ஆபாசமா பேசின ஆடியோ, மூணு ஆடியோ இருக்குது, மூணு ஆடியோ இருக்குது, மூணு ஆடியோ வரும் உன்ட்ட. ஓ முகத்தரைய கிழிச்சிட்டு தான் அடுத்த வேலை எங்களுக்கு. நீ பொட்டமன் பெரிய மயிரா மாஸ்டர் வந்து என்ன புடிங்கான்னு பேசியிருக்க, நீ என்ன பெரிய புடுங்கியாடா? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு விடுதலை புலிகளை தொடர்பு படுத்திட்டது யாரு? ஏன்னா Prabhakaran கையை பிடிச்சி பத்து மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்த மாதிரி ரூட்டை கொடுத்துட்டு இருக்கிற.
அவனுக்கு பெரிய அவன் பெரிய புடிங்கியா இருக்கலாம். அவன் பொட்டம்மானுடைய அடுத்த தளபதியாக இருக்கலாம்.
கயல்விழியை கல்யாணம் செய்து கொண்ட அதன் மூலியமாக பிறந்த மாவீரன் Prabhakaran தமிழ தூய தமிழரா வடுகரா இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டியா? Seeman சொல்லுங்க. நீங்களே ஒரு பஞ்சாயத்துக்கு பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்கடா, அப்புறம் அடுத்தவனை சொல்லிக்கிறலாம். சீமானுடைய மச்சினே அருள்மொழிவர்மனை மாமான்னு கூப்பிடுவானா பாவான்னு கூப்பிடுவானா? அவன் தெலுங்கு நல்லா பேசுறானா, தெலுங்கு தெலுசான், தெலுங்கு நல்லா தெலுசு. Seeman மயன் மாவீரன் Prabhakaran தெலுங்கு நல்லா தெலுசு. Seeman ஒய்ஃபும் நல்லா தெலுங்கு நல்லா தெலுசு. சீமானும் தெலுசு, மலையாளமும் தெலுசு, மலையாளம் பறஞ்சும். ஏடா பாவிப்பலே,
சமூகம் வந்து இப்போ நீங்கள் வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு பொண்ணாப்பான்?
ஏடா நீ ஊரெல்லாம் வடுக வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு மரபணு சோதிச்ச பாக்குற ஒரு தூய தமிழச்சியை கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? சொல்லு, இப்ப சொல்லு. காளிமுத்து வந்து காளி காளிமுத்து மனைவி மல்லிகா வடுகர்னு சொல்லிருவியா, வடுகின்னு சொல்லிருவியா, வந்தேரின்னு சொல்லிருவியா, தெலுங்கு சிட்டியான்னு சொல்லிருவியா?
தாய்மொழின்னா தாய் பேசுறது தான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல. அவர் காளிமுத்து பொண்ணு வந்து காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது. ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிற பாப்பா முறை நல்லா தமிழ் தான் பேசுறான். அப்போ அவனை எதுக்கு நம்ம எதுக்கணும்? அவன் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சா ஐயாயிரம் வருஷம் ஆச்சா நமக்கு தெரியல. அவன் நம்ம கூட கலந்துட்டான்.
மல்லிகா தெலுங்கு செட்டியாருக்கும் மறவர் காளிமுத்துக்கும் பிறந்தவன் தான் கயல்விழி. அப்புறம் என்னது நீ பிப்டி பிப்டி தல, நீ கல்யாணம் பண்ணிருக்கிறது பிப்டி பிப்டி தல. Seeman மயன் அவங்க சீமானுடைய மாமியார அம்மாயின்னு கூப்பிட மாட்டானா, அவ்வான் தான் கூப்பிடுறானா. கயல் கயல்விழியுடைய தம்பி அருள்மொழித்தவனை மாமான்னு கூப்பிட மாட்டானா, பாவான் தான் கூப்பிடுறானா. நல்லா தெலுங்கு பேசுறானா. thirty five billion million people in Ceylon, Tamil are three million in number. தமிழீழ விடுதலை புலிகள் தங்களை திராவிடர்கள் என்று அழைத்துக்கிறாங்க. இந்த இருக்கு ஆதாரம். சரியான ஆம்பளை Seeman இதை மறுத்து பேசியா? மறுத்து பேச உனக்கு துப்பு இருக்கா? ஓ மனசாட்சி இப்படி சொல்லு. தமிழீழ விடுதலை புலிகள் வடுகு வந்தேரின்னு சொல்லிருவியா? இந்த பொட்டமான மயிருன்னு சொன்னே பாரு.
வணக்கம்.
வணக்கம்.
எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருச்சு. பல்வேறு சர்ச்சைகள் பல்வேறு பரபரப்பு கூடையில் நடந்து முடிஞ்சாங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பிட்ட சில தலைவர்கள் மீது, குறிப்பாக நாம் தமிழர் Seeman மீது தொடர்ந்து ஒரு அவதூறுகள் ஏதாவது ஒரு ஒரு பேசும் பொருள் ஆகிட்டே இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்ட செயலாளர் வந்து அருளியன் வந்து சீமானை பற்றி கடுமையான விமர்சனம் வெளியிட்டிருக்கார். அது உண்மையிலேயே விமர்சனம் தானா அல்லது தனிப்பட்ட த தனி மனித தாக்குதலா? இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
Seeman ஒரு தமிழ் ஆர்எஸ்எஸ், ஒரு பார்ப்பனியத்தின் ஐந்தாம் படை வேலையை தமிழ் மண்ணில் திராவிடர் இயக்க எதிர்ப்பு என்ற புள்ளியை மையமாக வைத்து திராவிடர் இயக்கத்தினுடைய சமூக நீதி அரசியலை காலி செய்வதற்கு காவி கூட்டம் விரும்புகிறதே, அதற்கு வழியமைத்து கொடுக்கிற ஒரு முள் பொறுக்கிதான் Seeman. Seeman சாதியை புறந்தள்ளிவிட்டு தமிழராய் ஒரு புள்ளியில் இணைவோம் என்பதற்கு பதிலாக சாதியை வைத்துக்கொண்டே தமிழ் சாதி என்று என்று மலையாளி எதிர்ப்பு, கன்னடர் எதிர்ப்பு, தெலுங்கு எதிர்ப்பு, வடுக வந்தேரி என்று இந்த மண் சார்ந்த மக்களை மொழி சிறுபான்மையினை அரவணைத்துக் கொண்டு தமிழ் தேசியத்தை நோக்கி செல்லாமல் சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்திடல் மற்றொன்று, ஒரு பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்ற பாவேந்தனின் வரிகள் போல தமிழ் தேசியத்தையும் சாதி ஒழிப்பையும் ஏக காலத்தில் செய்யாமல் ஒரு வலதுசாரி தமிழ் தேசியத்தை பிற்போக்குத்தனமாக, மடத்தனமாக, அரம்பத்தனமாக செய்கிறார். அந்த சீமானினுடைய அந்தரங்கத்தை அவர் கட்சியில் இருந்த தம்பிகளே இப்பொழுது வெளியில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அருளினியன். அவர் சேலத்தில் வந்து ஒரு நாளைக்கு பதினாலாயிரம் ரூபாய் வாடகை இருக்கிற ஒரு ஏசி தங்கு வீடுலாம் தங்குவாராம். ஏசி தங்கு, அது ஜிம் இருக்கிற ரூம்ல தான் தங்குவாராம், கண்டிஷன் பையில் கையெழுத்து போடுறதுக்கு. தமிழ்நாட்டிலேயே இவர் சொல்றார், நான் எளிய மக்களுடைய பேரன், எளிய மக்கள் மயன், ஏழை தாயின் மகன் சொல்லுவார். Seeman இதுவரைக்கும் ரயிலில் பயணம் செஞ்சிருக்கிறாரா சொல்லுங்க? Seeman சொந்த கட்சிக்காரனுடைய வீட்டில் போய் தங்கியிருக்கிறாருன்னு சொல்லுங்க. மதுரைக்கு வந்தால் கோவினூர்ல தங்குவார், ஜெர்மானஸில் தங்குவார், செந்தூர் ஹோட்டலில் தங்குவார், பிரேம்வாசில் தங்குவார், சாரதாசனில் தங்குவார். என்னைக்காவது ஒரு கட்சிக்கார வீட்டில் போய் தங்கியிருக்கிறீங்களா? இப்போ Seeman ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இன அழிப்புக்கு பிறகு சீமான்ட்ட இருந்து உண்மையாவே தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு கட்சி வேண்டும் என்று சொன்ன தம்பிகள் அங்கே யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்க? யாராச்சும் இருக்கிறாங்களா?
இல்லை, அதுக்காக இல்லாமல் போனதுக்காகவே அவர் போலி தமிழ் தேசியம் சொல்ல முடியுமா என்ன?
ஏங்க, லண்டன்ல இருக்கிற தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராளிட்ட Seeman தன்னுடைய அலைபேசி எண் தொண்ணூத்தி ஒன்பது அறுநூத்தி இருபத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு மூணு என்ற அலைபேசி எண்ணில் சிரஞ்சீவி மாஸ்டர் என்ன புடுங்கியா, பொட்டம்மன் என்ன மயிரா அப்படின்னு பேசுற வீடியோ ஆதாரம். தலைவர் தேசிய தலைவரே இழிவாக பேசிய ஆடியோ வரப்போகுது.
இல்லை, நீங்கள் என்ன சொல்றீங்க? மிமிக்ரின்னு சொல்கிறாங்க அதை.
மிமிக்ரின்னு சொல்றாங்கல்ல, தொண்ணூத்தி ஒன்பது அறுநூத்தி இருபத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு இந்த மூணுல அந்த தொலைபேசி எண்ணில் வாட்ஸ்அப் உரையாடல்ல கால் ரிஜிஸ்டர்ல அவரை போய் பார்க்க சொல்லுங்க. இந்த சங்கி தம்பி எல்லாம் முட்டு கொடுக்குறாங்கல்ல, இந்த நம்பர்ல போய் பாருங்கடா. ஏதோ கண்டுபிடிக்கிறீங்களா, எவனுக்குள்ள ரத்த டெஸ்ட் எடுத்து சொல்றீங்கள, இதுல பேசியிருக்கான்னு சொல்லு, மறுத்து சொல்லு, மறுத்து சொல்லு. அந்த ஆடியோ பொய்யானதுன்னு சொல்லி போய் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடு. புகார் கொடுக்கணும். யோக்கியமானவர் Seeman எதுல யோக்கியமானவர்? தனி மனித ஒழுக்கத்துல யோக்கியமானவரா சொல்லுங்கடா. Seeman தனி மனித யோக்கிய ஒழுக்கத்துல யோக்கியமானவரா? Seeman திருமணம் பண்றதுக்கு முன்பாக பாண்டிச்சேரியில ஒரு கட்சிக்கு வந்த ஒரு தோழர், பெண் தோழருடைய மகளை விரும்பினார். அந்த பொண்ணு இவரை விட ஒரு பத்து இருபது வயசுக்கு குறை வயசு குறைவான பெண்ணு. அந்த பொண்ணை இவரும் லவ் பண்ணாரு. அம்மா அவங்க பேரு விஜயலட்சுமி தான். டார்ச்சர் பண்ணாங்க. அந்த பொண்ணு சூசைட் அளவு பண்ற அளவுக்கு போயிருச்சு. அங்க இருக்கிற நாம் தமிழர் தோழர்கள் ஆரோக்கியதாஸ், ரபிக் போன்றவர்கள், ராஜீவ்காந்தி, பாலாஜி போன்றவர்கள்லாம் அது வேணாம் அப்படி அந்த திரு அந்த வேணாங்க, அந்த முடிவை கைவிட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த தம்பிகளுடைய கட்சி எல்லா பேரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டு, அந்த ஆரோக்கியதாசா கட்சியை விட்டு நீக்கிட்டு, ரபிக்கை கட்சியை விட்டு நீக்கிட்டு, அந்த விஜயலட்சுமிட்டே கட்சியை ஒப்படைச்சார். அங்க கட்சி ஒண்ணுமில்லாம போச்சு. ஒரு காலத்துல அங்க நாம் தமிழர் கட்சி கடையெடுப்பு நடத்துறாங்க, முழு கடையெடுப்பு. பாண்டிச்சேரி புதுச்சேரி முழுவதும் எதிரொலிச்சிச்சு. புதுச்சேரியில ஒரு பலமான சக்தியா நாம் தமிழர் வந்துகிட்டு இருந்தெல்லாம் பேசினாங்க. இங்க என்ன, இங்க எங்க எப்ப கட்சி இருக்குது சொல்லுங்க? இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாம் தமிழர் இயக்கமா இருந்தப்ப இருந்த ஆளுங்க எங்க இருக்கிறா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யார் இருக்கிறா? திருவாரூர்ல திருவ திருவள்ளூர்ல சுந்தரமூர்த்தி அழகிரி எங்க? சென்னையில அதியமான் சதாசிவம் ஐயநாதன் எங்க? காஞ்சிபுரத்துல மகேந்திரவர்மன் எங்க? கடலூர்ல சிவராஜன் எங்க? விழுப்புரத்துல குமரேசன் எங்க? திருவண்ணாமலையில பாலு சதாசிவம் எங்க? வேலூர்ல திருமலை சரவணன் எங்க? தர்மபுரியில பிரபு எங்க? சேலத்துல அருண் மணி எங்க? ஈரோடுல ஜெயராஜ் எங்க? திண்டுக்கல்ல இளையராஜா எங்க? நாமக்கல்ல வெங்கட் எங்க? ஊட்டியில எழில்ராஜா எங்க? கோவையில இளமாறன் சந்திரன் டைசன் எங்க? திருப்பூர்ல பிரகாஷ் பரிமளராஜன் மோகன் எங்க போனாங்க? கரூர்ல முரளி எங்க போனாரு? திருச்சியில ஜெயதேவன் எங்க போனாரு? மதுரையில இன்ஜினியர் சரவணன் எங்க போனாரு? ராஜபாளையத்துல சந்திராக்கா எங்க போனாங்க?
சிவகங்கையில வாணியங்குடி மாறன் எங்க போனாரு? வேங்க எங்க போனாரு? நெல்லையில கரிகாலன் எங்க போனாரு? பெரம்பலூர் அரியலூர்ல முத்துக்கிருப்பன் எங்க போனாரு? நாகப்பட்டினத்துல ராஜ்குமார் எங்க போனாரு? புதுச்சேரியில ஆரோக்கியதாஸ் எங்க போனாரு? திருவாரூர்ல தென்றல் சந்திரசேகர் ஏன் கட்சியை விட்டு வெளியில போனாரு? நாகையில ராஜ்குமார் எங்க போனாரு? மருத்துவர் பாரதி செல்வன் எங்க போனாரு? வழக்கறிஞர் நல்லதுரை எங்க போனாரு? புதுக்கோட்டையில சத்யா காளிமுத்து தனி ரமேஷ் எங்க போனாங்க? ராமநாதபுரத்துல நாகேஷ் எங்க போனாரு? தூத்துக்குடியில அலைமகன் பிரபு எங்க போனாரு? கன்னியாகுமரியில நாகராஜ் எங்க போனாரு? மதுரை மேலூர் தொகுதி வேட்பாளர் வழக்கறிஞர் ஈத்தா Seeman எங்க போனாரு? அருப்புக்கோட்டையில அகிலன் எங்க போனாரு? திருவாடனையில புலேந்திரன் முருகானந்தம் எங்க போனாரு? சென்னையில ஆவல் கணேஷ் எங்க போனாரு? அருளினியன் Seeman எனும் ஆளுமைன்னு புத்தகம் எழுதின அருளினியன் இன்னைக்கு போறான். அருளினியன் அவரோட வீடியோ, அவர் என்ன எவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு எவ்வளவு ஆதங்கத்தோட அடி மனதிலிருந்து அந்த வார்த்தைகளை கொட்டுறாரு பாருங்க. பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில் இருக்கிறான், அவரை எதிர்த்து பேச மாட்டாரு. இவரே தந்தி தொலைக்காட்சியில சொல்றாரு, மோடி வந்து என்கிட்ட சொல்லி விட்டுருக்கிறாரு, ஜிஎஸ்டி பத்தியும் பண மதிப்பு நீக்கத்தை பத்தி நீங்க பேச வேணாம் பேச வேணாம், மோடியே எனக்கு ஆணலை சுட்டு நீங்க எங்க அலைன்ஸுக்கு வாங்கன்னு மோடியே சொன்னாருன்னு சொல்லி தந்தி தொலைக்காட்சிக்கு ஹரிகரனுக்கு அளித்த நேர்காணல சீமானே சொல்றாருங்க. வேலூர் இடைத்தேர்தலில் Seeman சொல்லலையா? ஆர்எஸ்எஸ்ல இருந்து அணுகுனாங்கன்னு சொல்லி இப்ப சமீபத்தில் ஆனந்தகுடன் பேட்டியில வரங்க, எனக்கு திமுக மேல இன்னும் வன்மம் இருக்குன்னு சொல்றது. எங்களுக்கு திமுக மேல விமர்சனம் இருக்குது. என்ன வன்மம்? நீ என்ன புனிதமானவரா? வியர்வை சிந்தி அனுப்புற பணத்தை ஏமாத்தி தமிழ்நாட்டில் அரபு நாடுகளில் போய் வேலை பார்த்து ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு டாலரா அனுப்புற அந்த பணத்தை எல்லாம் வாங்கி ஏமாத்தி ஒரு வேலை செல்கிற ஒரு அயோக்கியர் தான் Seeman.
பெரிய ஆரியம் வந்து தமிழகத்திற்கு துரோகமா, அதுபோல் திராவிட கட்சிகள் மேலே திராவிட இயக்கம் மேலேயே விமர்சனம் வைக்கவே கூடாதா? ஏன்னா சில இடங்களில் வந்து திராவிடங்கிற சொல்லு வந்து எல்லாத்தையும், ஏன்னா நம்ம த தமிழ்நாட்டில் தவிர கர்நாடகத்துலேயோ கேரளாவிலையோ ஆந்திராவிலையோ திராவிடங்கிற சொல்லே இல்லை இல்லையா? அப்போ இங்கே மட்டும் இருக்க வேண்டிய அவசியம் என்னென்னு கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி தானே.
அது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை அறிக்கையில மாலிகப்பூர் படையெடுப்புக்கு பின்தான் தமிழகம் தன்னுடைய பொற்காலத்தை இழந்தது அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. ஓ, மாலிகப்பூருக்கு முன்னால சோழர்கள் ஆள காட்சி சோழர்கள் ஆட்சி காலத்துல, பல்லவர்கள் ஆட்சி காலத்துல, விஜயநகர ஆட்சி காலத்துல என்னமோ தம் அப்பனா அதெல்லாம் பொற் பொற்காலமா? அங்க நால்வர்ணம் இல்லையா? அங்க சமஸ்கிருதம் இல்லை, திணிப்பு இல்லையா? தமிழ் அழிப்பு இல்லையா? தேவதானம் பிரம்மதேயன்ற பேர்ல சதுர்வேதி மங்கள்ன்ற பேர்ல பார்ப்பனர்களுக்கு நிலம் ஒதுக்கப்பட்டதே. காவிரி நதி உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து கடல்ல கலக்கிற இடத்துல வரையும் சைவ கோயில்கள்ல சமஸ்கிருதத்துல ஓதுனாங்க சோழர் ஆட்சி காலத்துல. அதெல்லாம் நீங்க பொற்காலம் சொல்றீங்களா? பொற்காலம் சொல்றீங்களா சொல்லுங்க. ஏங்க இந்த இருக்குது இனப்புரட்சியின் வரலாற்று பின்னணி அப்படின்னு சொல்லி போரும் சமாதானத்துல ஒரு வால்யூம்ல ஒரு ஒரு வால்யூம்ல ஆண்டன் பாலசிங்கமே சொல்றாரு. தமிழ் மக்கள் மக்களது வரலாறானது பண்டைய யுகம் வரை செல்கிறது. சிங்கள மக்களின் மூதாதையர் கிமு ஆறாம் நூற்றாண்டில் வங்காளத்திலிருந்து தமது விஜயனுடன் இத்தீவை வந்திருந்த போது தொன்மை வாய்ந்த திராவிட தமிழ் குடியிருப்புகள் இங்கே இங்கு இருந்தது. திராவிட தமிழ் குடியிருப்புகள் இங்கு இருந்ததுன்னு போரின் சமாதான புத்த புத்தகத்துல ஆண்டன் பாலசிங்கம் சொல்றாரு. திராவிடர் தமிழ் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவரை நீ வந்தேரின்னு சொல்ல போறியா? உனக்கு சொல்ல தைரியம் இருக்கா? துப்பு இருக்கா Seeman? சொல்லு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல to all comrades attends eleventh world festival youth and students in Cuba nineteen seventy eight அப்படில எல்டிடி கலந்துக்கிறாங்க. We liberation tigers of Tamileelam struggling for freedom and independence from Sinhala imperialism of Sri Lanka. அதுல who are the Tamils பிராக்கெட்ல Dravidian அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. எல்டிடி எழுதியிருக்கிறாங்க நைன்டீன் செவன்டி எயிட்ல கியூபாவில். அதுல என்ன சொல்றாங்க? The Tamils have ancient culture and speak Tamil language, which is one of the oldest language of India that formed the Dravidian family spoken today in Tamil Nadu of India, Tamileelam of Ceylon, Singapore, Malaysia, Biju, Biju Island, South Africa and other countries by more than thirty-five million, million people in Ceylon. Tamils are three million in number. தமிழீழ விடுதலை புலிகள் தங்களை திராவிடர்கள் என்று அழைத்துக்கிறாங்க. இந்த இருக்கு ஆதாரம். சரியான ஆம்பளை Seeman இதை மறுத்து பேசியா? மறுத்து பேச உனக்கு துப்பு இருக்கா? ஓ மனசாட்சி படி சொல்லு. தமிழ் விடுதலை புலிகள் வடுகு வந்தேரின்னு சொல்லிடுவியா? இந்த பொட்டமான மயிருன்னு சொன்னே பாரு, மாஸ்டர் வந்து புடிங்கன்னு சொன்ன பாரு, அது மாதிரி உனக்கு சொல்ற தைரியம் இருக்குதா? சொல்ற அந்த இருக்க அறிக்கை, மறுத்து பேசு. And the Sinhalese in Ceylon, the delegates for the Delhi conference of November nineteen forty nineteen forty இலங்கையில் இருக்கிற தமிழ் அமைப்பினர் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, அந்த அந்த கான்ஃபரன்ஸ்ல கலந்துருக்கிறாங்க. அதுல அவங்க அந்த பதத்தை தான் பயன்படுத்துறாங்க. ஏதோ பெரியார் தான் வந்து கண்டுபிடிச்சது மாதிரி இவங்க ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. தமிழறிஞர் கார்த்திகேசு சிவத்தம்பி திராவிட இயக்க கருத்து நிலையின் இன்றைய பொருத்துப்பாடு ஒரு வரலாற்று நோக்கு என்ற புத்தகத்துல திராவிடம் என்பது பார்ப்பனரல்லாத மக்களின் ஒரு கருத்தியல் தளம், தமிழகத்தில் பிராமணர்களின் மேலாதிக்கத்தை எதிர்த்த பார்ப்பனரல்லாத பார்ப்பனல்லாத மக்களின் கருத்தியல் வடிவமே திராவிடம் அப்படின்ற அப்படின்னு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்.
கார்த்திகேசு சிவத்தம்பியை விட Seeman பெரியாளா சொல்லு? அப்ப இவங்களுடைய இந்த மலையாள எதிர்ப்பு, மலையாளிகள் எதிர்ப்பு, கன்னட எதிர்ப்பு, ஒரு மாற்று கருத்தை ஒன்று சொல்லிட்டோம்னா அந்த மாற்று கருத்துக்கு பதிலா இன்னொரு மாற்று கருத்தை ஒரு விமர்சனத்தை வைக்கிறது இல்லை. உடனே அவனுடைய பிறப்பை கண்டுபிடிச்சிருது. நான் கேட்கிறேன், சீமா நீ கல்யாணம் பண்ணியிருக்கையில, கை கண்ண கல்யாணம் பண்ணிருக்க, யாரை கல்யாணம் பண்ணியிருக்க? கயல்விழிய. கயல்விழி யாரு? காளிமுத்தையா பொண்ணு. காளிமுத்தையாவுக்கு எத்தனை மனைவி? ரெண்டு மனைவி. மூத்த மனைவி எது? நிர்மலா. ரெண்டாவது மனைவி எது? மல்லிகா. நிர்மலா அம்மா கிறித்தவர், மல்லிகா தெலுங்கு செட்டியாரு. மல்லிகா தெலுங்கு செட்டியாருக்கும் மறவர் காளிமுத்துக்கும் பிறந்தவன் தான் கயல்விழி. அப்புறம் என்னது, நீ ஃபிஃப்டி ஃபிஃப்டி தல, நீ கல்யாணம் பண்ணிருக்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தல. Seeman மய அவங்க சீமானுடைய மாமியாரை அம்மாயின்னு கூப்பிட மாட்டானா, அவ்வான் தான் கூப்பிடுறானா. கயல் கயல்விழியுடைய தம்பி அருள்மொழித்தவனை மாமான்னு கூப்பிட மாட்டானா, பாவான் தான் கூப்பிடுறானா. நல்லா தெலுங்கு பேசுறானா. ஏடா நீ ஊரெல்லாம் வடுக வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு மரபணு சோதிச்ச பாக்குற ஒரு தூய தமிழச்சியை கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? சொல்லு, இப்ப சொல்லு. காளிமுத்து வந்து காளி காளிமுத்து மனைவி மல்லிகா வடுகர்னு சொல்லிருவியா, வடிகின்னு சொல்லிருவியா, வந்தேரின்னு சொல்லிருவியா, தெலுங்கு செட்டியார்னு சொல்லிருவியா? அரசமைப்பு சட்டத்துடைய பதினேழாவது பிரிவை கொளுத்தி ஒரு வருஷம் சிறையில் இருந்தவர்னா எங்க திராவிட இயக்கத்துடைய தலைவர் காளிமுத்து. அவர் காளிமுத்து பொண்டாட்டியாரு சொல்லிடுவ நீ? ஒரு தனி மனித ஒழுக்கத்துல நீ சரியான ஆள் கிடையாது, கொள்கையில சரியான ஆள் கிடையாது. வெளிநாட்டுல புலம்பெயர்ந்த தமிழனுடைய நிதியை வாங்கி ஏமாத்தி பொழப்பு நடத்துற. அங்க போர்ல செத்தவன் போராளி குடும்பம், இயக்கவாதிகள் குடும்பம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், அனாதையா கிடக்கிறான், கேட்க ஆள் இல்ல. நீ புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட நிதி வாங்கிட்டு நெய்தல் படை கட்டுவேன், அதை கட்டுவேன், இது கட்டுவேன்னு ரூட்டை விட்டுக்கிட்டு இருக்கிற. இந்த தமிழ் செங்கில் இருக்காங்க இவர்கள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க, இவங்கெல்லாம் சொல்றாங்க தந்தை பெரியார் வந்து கன்னடர் நாயக்கர், அண்ணா வந்து தெலுங்கு முதலியார், கலைஞர் குடும்பம் வந்து தெலுங்கு சின்ன மேளம் பெரிய மேளம் அப்படிம்பாங்க, எம்ஜிஆர் மலையாளிம்பாங்க, ஜெயலலிதா வந்து கர்நாடகத்து பிராமணர் பெண் அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுப்பாங்க, தூய தமிழ் ரத்தத்தை தேடி எடுப்பாங்க, தூய தமிழ் சாதிம்பாங்க, சாதி சொன்னால் செருப்புகள்ட்ட அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு குடிகள் என்னன்னு கேட்பாங்க. இப்போ சீமானுடைய பையன் இருக்கான்ல மாவீரன் Prabhakaran, அவங்க அவங்க Seeman மாமியாரை எப்படி கூப்பிடுவான்? அம்மாயின்னு கூப்பிடுவானா, அவ்வான்னு கூப்பிடுவானா? சீமானுடைய மச்சினே அருள்மொழிவர்மனை மாமான்னு கூப்பிடுவானா, பாவான்னு கூப்பிடுவானா? அவன் தெலுங்கு நல்லா பேசுறானா, தெலுங்கு தெலுசான்.
தெலுங்கு நல்லா தெலுசு. Seeman மயன் மாவீரன் Prabhakaran தெலுங்கு நல்லா தெலுசு. Seeman ஒய்ஃபும் நல்லா தெலுங்கு நல்லா தெலுசு. சீமானும் தெலுசு, மலையாளமும் தெலுசு, மலையாளம் பறஞ்சும். ஏடா பாவிப்பலே, இப்படி ஏமாத்திக்கிட்டு இந்த நாலஞ்சு இந்த முட்டு கொடுக்குற தம்பியில வச்சுக்கிட்டு எத்தனை காலத்துக்கு நீ ஏமாத்த போற? எத்தனை காலத்துக்கு ஏமாத்த போற? இப்போ ராமுத்தேவர்பட்டியில் பிறந்த மறவர் என்கிற தமிழ் சாதையில் பிறந்த காளிமுத்து ஐயாவிற்கும் மல்லிகா என்ற தெலுங்கு செட்டியாருக்கும் பிறந்த கயல்விழியை கல்யாணம் செய்து கொண்ட அதன் மூலியமாக பிறந்த மாவீரன் Prabhakaran தமிழ தூய தமிழரா வடுகரா இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டியா Seeman சொல்லுங்க. நீங்களே ஒரு பஞ்சாயத்துக்கு பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்கடா, அப்புறம் அடுத்தவனை சொல்லிக்கிறலாம்.
அம்மான வந்து விமர்சிச்சா சொல்றீங்க, அது எந்த அளவுக்கு ஆதாரம் தெரியல. அப்படி பேசியிருக்க வாய்ப்பு இருக்கா என்ன?
பேசியிருக்கிறாருங்க, அவர் எண்ணில் இருந்தா பேசியிருக்கிறாரு, ஆதாரம் இருக்குது, மறுத்து பேச சொல்லுங்க. நீ பொட்டமன் பெரிய மயிரா மாஸ்டர் வந்து என்ன புடிங்கான்னு பேசியிருக்க, நீ என்ன பெரிய புடுங்கியாடா? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு விடுதலை புலிகளை தொடர்பு படுத்திக்கிட்டது யாரு? ஏன்னா Prabhakaran கையை பிடிச்சி பத்து மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்த மாதிரி ரூட்டை கொடுத்துட்டு இருக்கிற.
இல்லை, சமீபத்தோட நெஞ்சில் சாஞ்சிட்டு இருக்கா சொல்றாரு.
ஏன் நெஞ்சில சாஞ்சிருக்கிறாரு அவர். உலக ரூட்டு ஒன்னா நம்பர் ரூ உலக ரோட்டு உலக ரூட்டு ஒன்னா ஒரு ஒன்பது ரூபா நோட்டுங்க. பெரிய அயோக்கிய அயோக்கிய வாயில பிறதெல்லாம் பொய். நீ பொட்டமனை பெரிய மயிரான்னு சொல்லி கேட்டிருக்க, உனக்கு எங்க விழுது பாரு பாரு பாரு. என்ன நீ வந்து என்ன நிலைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல போக போற, உன்னுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி ஆக போகுது, அதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும். பார்த்துக்கிட்டு இருக்க, நீ நினைச்சிட்டு இருக்கிற இல்லை நினைச்சிட்டு இருக்கிற ஆள் பார்த்துட்டு இருக்கன்னு சொல்ற எல்லாமே எங்கள்கிட்ட ஆதாரத்தோட இருக்குது. உன் கட்சிக்கு யார் யார் வந்தா எதுக்கு வந்தா எல்லாமே எங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். உன்னுடைய நெட்வொர்க்கு இன்னும் முதல் கண்டு தெரியும். நீ இந்த வீடியோ வந்ததுக்கு பிறகு கட்சியில அதிருப்தியாகி வெளியில போற ஆளுகளை ஃபுல்லா நீ போனை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிற. நாளைக்கு அருள்நீனு கூட அவன் தெலுங்கு வடுக வந்தேரின்னு சொல்லுவான், வடுகன்னு சொல்லுவான். நான் பேசியிருக்கிறேன் நான் பேசியிருக்கிறேன் தைரியமான ஆம்பளைனா நீ என்கிட்ட எதிர்த்து பேசு. நாளை கழிச்சு நாளை ஒரு ஆதாரம் வருது, நீ தேசிய தலைவரை ஆபாசமா பேசின ஆடியோ, மூணு ஆடியோ இருக்குது, மூணு ஆடியோ இருக்குது, மூணு ஆடியோ வரும் உன்கிட்ட. உன் முகத்திரைய கிழிச்சிட்டு தான் அடுத்த வேலை எங்களுக்கு. உன் முகத்திரைய நீ ரொம்ப பேர் வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்க, ரொம்ப பேர் குடும்பத்தை கெடுத்திருக்கிற. வண்டாரி தமிழ்மணி குடும்பத்திற்கு நீ செஞ்ச பாவம் ஏகப்பட்ட தம்பிகளை, நல்ல தம்பிகளை, தமிழ் உணர்வுள்ள தம்பிகளை காயப்படுத்தி அவங்கள பயன்படுத்தி அடிச்சு விரட்டி விட்டுருக்கிற. நீ பேசுற அமெரிக்க உளவு நிறுவனம், மொசாத் உளவு நிறுவனமே, இந்திய ரா உளவு நிறுவனமே கண்டு பயந்த எங்க பொட்டவனை பொட்டமனை மயிருன்ற புடுங்கின்ற உனக்கு இருக்க ஆப்பு. உனக்கு எழுதி வச்சுக்க, தேர்தல் முடிஞ்சோன்னா உனக்கு இருக்க ஆப்பு.